சாமி வந்து வந்துருவாங்க.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாது நினைக்கின்றேன் மனத்தில் உன்னை. வைத்தாய் தென்னை நல்லூர் அருட்துறையில் அத்தான் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலானேன். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த ஊருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்த ஊருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. உந்தன் சன்னதியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணெய்நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணெய்நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சிவமயமே. இறைவா, இறைவா.
Hello hello. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியின் முதல் கடவுளாகி இக்கைலகத்திலே சக்தியும் சிவனும் காட்சி கொள்கிறேன். கிரேதா திரேதா கலியுகம் துளிகள் சொல்லக்கூடிய மூன்று முடிந்து நான்காவது கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே மகிஷாசூரன் என்று சொல்லப்பட்டவன் அக்கினி வளர்த்து அக்கினி நின்று கொண்டு நான் கேட்கக்கூடிய வரத்தை கேட்க வேண்டும், எனக்கு கொடுக்க வேண்டும் என்று தவம் செய்து உள்ளார். ஆகையால் உலக மக்கள் அனைவர்களுமே வரத்தை கேட்டார்கள். அனைவருக்கு நான் வரத்தை கொடுத்துக் கொண்டிருந்தேன். அப்படி வரத்தை கொடுத்து அன்னவர்களை பக்தர்களை காப்பாற்றினால் எனக்கு தட்டான் என்று பெயர் படைத்து இக்கைலகத்திலே காத்துக் கொண்டிருக்கிறேன். உலக மக்களுக்கெல்லாம் ஈ எறும்பு என்று சொல்லக்கூடிய 84 ஜீவராசிகளுக்கு பசி இல்லாமல் பணிகழ்ந்து விட்டு கைலாகி திரும்பும்போது மகிஷாசுரவன் வர வேண்டும் என்று கேட்டான். அவனை பார்த்து நான் கேட்டேன், உனக்கு என்ன வர வேண்டும்? மண் வேண்டுமா, மனை வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆடை ஆபரணங்கள் வேண்டுமா, கூட கோபுரங்கள் வேண்டுமா? அனைத்து செல்வமாக தாங்கள் வாழ்வதற்கு உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டேன். அன்னவன் தெரிவிக்கிறான் மகிஷாசுரன் என்னை பார்த்து, சாமி எனக்கு மண் வேண்டாம், மனை வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், ஆடை ஆபரணங்கள் வேண்டாம், கூட கோபுரங்கள் வேண்டாம், அனைத்து செல்வமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய இனத்தர்களெல்லாம் அசுரர் கூட்டமெல்லாம் அழிந்து கொண்டே இறந்து கொண்டே வருகிறார்கள். ஆகையால் என்னுடைய இனத்தர்கள் மட்டும் எனக்கு மட்டும் சாகாத வரத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! பூலோகத்திலே நர மனிதராக பிறந்துவிட்டால் பிறப்பு இருந்தால் இறப்பு நிச்சயம். மனிதருக்கு மட்டுமல்ல, நீர்வன நிகழ்வன நடப்பன பரப்பன மூன்று என்று சொல்லக்கூடிய 84 ஜீவராசிகளுக்கு பிறப்பு இருந்தால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இறந்தே தீர வேண்டும். அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் சாகாத வரத்தை கொடு என்று கொடுத்து விட்டால் உலக மக்கள் அனைவருமே எனக்கு சாகாத வரத்தை கொடு என்று கேட்பார்கள். அனைவருக்குமே சாகாத வரத்தை கொடுத்து விட்டால் பூமி பொறுக்குமா, நாடு தாங்குமா? நாராயணா!
ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மாய பெருமளாகப்பட்டவன் இப்பூமியிலே கால் வைக்க முடியாமல் ஒரு கால் நின்று கொடுக்கிறார், இன்னொரு கால் வைப்பதற்கு இடமில்லை. ஆகையால் இவ்வரத்தை விடுத்து வேற வரம் கேட்டார். தருகிறேன் என்று சொன்னேன் சக்தி. ஆண்டவன் சரி சரின்னு சொன்னான். சாமி, தங்களுக்கு தட்டான் என்று பெயர் வைத்திருக்கிறது. நான் கேட்கக்கூடிய வரத்தை தட்டி பேசுகிறேன். இரண்டாவது வரத்தை தாங்கள் தட்டாமல் தர வேண்டும் என்று கேட்டார். சரி தருகிறேன். பிறப்பு இறப்பு நிச்சயம் என்று தாங்களே சொல்லிவிட்டார்களாம். நான் இறக்க வேண்டும் என்றால் யாரால் இறக்க வேண்டும் என்று தெரியுமா? 60 வயதானவர்களுக்கு மூதாட்டிக்கு குழந்தை பிறக்க வேண்டும். பெண்ணுக்கு 65, ஆண்களுக்கு 60 என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு குழந்தை பிறக்க வேண்டும். ஒரு மூதாட்டிக்கு குழந்தை பிறக்க வேண்டும். எப்படி என்றால் ஒரு பிரசவத்திலே ஒரு கருவிலே 7 அங்கங்களாக விதித்து 7 பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும். அந்த 7 பெண் குழந்தையும் தெய்வ பிறப்பாக பிறக்க வேண்டும். ஆயிரம் மாரியம் என்ற பெயர் படைத்து பிறக்க வேண்டும். அந்த ஆயிரம் மாரியம்மனாகப்பட்டது ஏழூர் எல்லையிலிருந்து ஏழூர் குடிமக்களை பக்தர்களை காத்துக் கொண்டு வருக வேண்டும். அந்த ஏழூர் எல்லையில் இருக்கக்கூடிய மாரியம்மனாக மட்டதும் மீண்டும் கருமாரி உருமாறி என்று சொல்லக்கூடிய மீண்டும் ஒரே உருவமாக மாறி மகமாயாக மீண்டும் தெய்வ பிறப்பை போலகத்தில் கொண்டு வந்தால் அவனால் எனக்கு இறப்பு நேரட்டும். அப்படிப்பட்ட வரத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் சக்தி. அவன் கேட்ட வரத்தை நான் கொடுத்து விட்டேன் சக்தி. கொடுத்த காலத்தில் அவன் என்ன செய்து கொடுக்கிறான் தெரியுமா? பெண்களை கண்டால் கற்பை சூறையாடி கொண்டு வருகிறான். ஆண்களை கண்டால் மது மங்கை கெடுத்துக் கொண்டு வருகிறான். ஆலயங்கள் எல்லாம் பூட்டி வைத்து விட்டு தெய்வம் வழிபடக்கூடாது, என்னைத்தான் வணங்கும் என்று கொடுமைப்படுத்துகிறார். கொடும்பாவி மகிஷாசுரனப்பட்டவன் அவன் பெற்ற வரத்தலை அவன் அழிய வேண்டும் சக்தி. அதற்காகத்தான் உன்னை உறுதுணையாக நான் அழைத்திருக்கின்றேன்.
சுவாமி, வரத்தை கொடுத்து விட்டீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? தாங்கள் கூறுங்கள்.
சக்தி, வரத்தை கொடுத்து விட்டான். அவன் வரத்தை பெற்றுகிறான். எப்படி என்றால் 7 கருவாக பிறக்க வேண்டும். 7 எல்லை இருக்கக்கூடிய தெய்வம் அகற்றது. ஒரே ஒரு மகமாய் அவதரித்து வந்தால் என் இருக்கட்டும் என்று தெரிவித்தார் அல்லவா ஆகையால் தெலுங்காவில் வாழப்பட்ட கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி கோட்டை பெருமாளுக்கு 60 வயதாகிவிட்டது.
சுவாமி.
கோட்டை கருப்பாய்க்கு 55 வயதாகிவிட்டது. இருவருக்கும் ஆலயத்தில் சென்று 6 கால பூஜை செய்து ஆண்டவனை வழிபட்டு வருகிறார்கள். தொண்டு தொட்டு வணங்கிக் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவா, எனக்கு புத்திரபாக்கியம் கிடைக்க வேண்டும், குழந்தை வரம் கிடைக்க வேண்டும், தெய்வமே தெய்வமே தெய்வம் என்று சொல்வது கல் என்று நினைத்ததெல்லாம் கடவுள் என்று வணங்கிக் கொண்டு வருகிறார். ஆகையால் அந்த தெலுங்காவில் வாழப்பட்ட கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாளுக்கும் நீ எத்தனை எத்தனை அவதாரங்கள் எடுத்தாலும் இதோ அவதாரம் எடுத்து தெலுங்காபுரியிலே குழந்தையாக ஒரு பிரசவத்திலே பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, நான் அவர் வயிற்றில் பிறந்தாலும் எந்தெந்த எல்லையில் அமர வேண்டும், எங்கெங்கே அமர வேண்டும் தாங்கள் கூறுங்கள்.
சக்தி, ஏழூர் எல்லையில் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தேன். ஏழூர் எல்லையில் இருக்க வேண்டால் முதல் முதலாக எங்கே இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்.
ஆம்.
முதல் முதலாக நார்த்தமலை எல்லையிலே நார்த்தமலை மாரியம்மனாக அவதரிக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக,
இரண்டாவதாக வைத்தூர் எல்லையிலே வைத்தூர் மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக,
மூன்றாவது பிறப்பாக விருதுலப்பட்டி எல்லை விருதுலப்பட்டி மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக,
நான்காவது பிறப்பாக கொன்னபுரத்திலே கொன்னபுரம் மாரியம்மனாக இருக்க வேண்டும்.
ஐந்தாவது.